மான மரியாதையும் கிக்குவ கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும்போது தலகாணி வச்சு ஒரே நாய் வரைக்கும் அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்து என்று வீட்டுக்கார என்ன ஒரு மாதிரிய பார்த்தாடா என் உடம்புக்குள்ள பூந்து குறுகுறுன்னு என்னமோ ஆடுற மாதிரி தெரிஞ்சுது நானும் ஒரு நினைப்புல புறப்பட்டு போனா ராத்தி நேரம் பாரு கால் இடம் கப்பல் கீழே விழுந்துட்டேன் விழுந்த இடத்துல நல்ல மோசு மோசு கை கடக்கமா என்னமோ தென்பட்டுச்சு என்ற வீட்டுக்காரி கைதான் கப்பு அமைக்க புடிச்சனா அப்புறம் தான் தெரிஞ்சது அது என்ற வீட்டுக்காரி கை இல்ல நாய் வேலை அமைக்க புடிச்சது இருக்கேன் தனியை முடிச்ச நாய் தாங்க செத்து போயிருக்குமே ஏன் வைத்திய அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ண ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்துடும் கம்பத்தை பார்த்தா கால தூக்கி கல்லடி பட்டு சாவிங்க

நீ இதே ஊர்ல இருந்தீனா நான் என்ன கட்டிக்கிறேன் எனக்கு தாலி கிடைக்கிற வரைக்கும் நான் இதே ஊர்லதான் இருப்பேன் வயசாயிடுச்சுன்னு விட்டுட்டு போயிட்டேன் நான் விட மாட்டேன் ஆனா பண்டையம் என்ன அவ அப்புறம் சொல்றேன் அதுல நீ ஜெயிச்சா என் தொப்புளை சுத்தி பம்பரை விடுவே இல்ல நான் ஜெயிச்சா உன் தொப்புளை சுத்தி பம்பரை விடுவேன் சரியா தொப்புளை சுத்தி பம்பருமா

எங்க வீட்டுல ஒரு தேண்ட சோத்து பிளாக் பிக் அது இந்த பக்கம் வந்து பாத்தீங்களா அது எதுக்கு நீங்க தேடுறீங்க ஒரு விளையா எடுத்து மெடல் குத்துலான்னுதான் அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது அந்த சொறி முடிச்ச பிளாக் பிக் எங்க மேகிதோ தெரியலையா மாமா அவன் ஊருக்குள்ள கல்லும் கையுமா அலையிறான் எனக்கு மட்டும் உங்களை அடிக்கணுங்கிற ஆசை இல்லையா என்ன இப்படி கருத்து வச்சு ஊருக்குள்ள கேவலப்படுத்தீங்களா மாமா மாமா பயப்படாதீங்க உங்களை சங்கிலியில் பிடிச்சிருக்கேன் இதை அவுத்து விட்டாங்க சும்மாருங்க என்ன கவல்றேன் நல்லா இருக்கீங்களா நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு என்ன வச்சு எடுத்துக்கார நினைச்சுக்காரா தப்பா நினைச்சுக்காரி உப்பு இல்லாத சொத்தை ஏழு வீட்டுல பிச்சை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா எப்பேற்பட்ட நாய்கா இருந்தாலும் பட்டுனு முடிஞ்சு போயிடும் அப்படி போடு நான் ஊடு ஊரா பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல மௌனை இதுல மட்டும் சரியாகிட்டு அப்புறம் மாமா நீங்க சூப்புத்தா உங்க மகன் மாயாவிக்கு கருமாந்திருந்தான் என்ன ஒரு கிளம்புடிங்க ஏ குருட்டு நாயே இது கழுதீங்கடா நாயே நான் நாய்கிட்ட தான் கேட்டேன்